ராஜ டாட் காம் உங்கள் மாவட்டத்தில் உள்ள வரன்களை அறிய எந்த ஒரு இல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு ஏற்றவரை தேர்ந்தெடுக்க இப்பொழுதே பதிவு செய்யுங்கள் உங்கள் ராஜா வெப்சைட் லிங்க் ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் எங்கள் சேவை என்றென்றும் உங்களுக்காக அனைவருக்கும் வணக்கம் புத்தாண்டு நட்சத்திர பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த டுவெண்ட்டி ட்வெண்ட்டி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா எதன் வகையில உங்களுக்கு எதன் நீங்க விழிப்புணர்வோட செயல்படணும் இந்த வருடத்துல என்னென்னலாம் செய்யலாம் என்னென்னலாம் செய்யக்கூடாது எதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டீடைலான இந்த வீடியோ பதிவு கிளியரா தரப்புறேன் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஹாப்பி நியூ இயர் டுவெண்ட்டி டுவெண்டி ஃபோர் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மேலும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போங்க அப்படியே பக்கல இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் கிடைக்கும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணியிருக்கோம் சோ அந்த மேட்ரிமோனியல் சர்வீஸ்க்காக ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டுமே லான்ச் பண்ணியிருக்கோம் ஆகவே உங்க ஃபேமிலிய யார்காச்சும் வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா அப்படின்னா உங்களுக்கே வரன் தேடிட்டு இருக்கீங்கனாக்கா இந்த சர்வீஸ யூஸ் பண்ணிக்கோங்க மொபைல் ஆப்க்கான லிங்கும் வெப்சைட்டுக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு மறக்காம செக் பண்ணி பாருங்க இது போன்ற நிறைய சர்வீஸ ஃபியூச்சர்ல ஆட் பண்ண போறோம் சோ ஒரு சர்வீஸ் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டே வரும் நீங்களும் பயன்படுத்தி பயன்படுத்தி பெறுங்க வாழ்த்துக்கள் இப்போது இந்த டுவெண்டி டுவெண்டி ஃபோர் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா முதலாவது உங்களுடைய சுயஸ்தானத்துல குரு பகவான் இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்ல முதல் நான்கு மாதங்கள் உங்களுடைய சுயஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்வாரு அதே போல உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஆறாவது வீட்டுல கேது பகவான் இந்த வருடம் ஃபுல்லா ரொம்ப ரொம்ப சாதகமா சஞ்சாரம் செய்வாரு மேலும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கு பதினோராவது வீட்டுல சனி பகவான் வழக்கம் போல சஞ்சாரம் செய்யறாரு இந்த வருடம் ஃபுல்லா சனி பகவான் லெவன்த் ஹவுஸ்ல தான் இருக்காரு லாபஸ்தானத்துல சனி பகவான் லாப சனியா இருக்காரு ஆட்சியா

பட் இருந்தாலும் உங்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரது அப்படிங்கிறது கொஞ்சம் நியூட்ரலான பலன்களை தான் செய்யும் விரையாதிபதி இரண்டாம் இடத்துக்கு வராரு பட் இருந்தாலும் அதிக நற்பலன்களை இந்த வருடத்துல எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து சோ குரு பகவான தொடர்ந்து சனி பகவான் ஜூன் மாதத்துல வக்ரகதி ஆவாரு சுமார் ஒரு நூத்தி முப்பத்தி எட்டு நாள் லாபஸ்தானத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்வாரு ஜூன் மாதத்தில இருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வக்ரகதியில சனி பகவான் சஞ்சாரம் செய்வாரு அடுத்து சனி பகவானை தொடர்ந்து அக்டோபர் மாதத்துல குரு பகவான் வக்ரநிலைக்கு போவாரு இதுதான் இந்த டுவெண்டி டுவெண்ட்டி போருக்கான கிரக அமைப்பு

கவலை குழப்பம் இதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி மந்த நிலையில் உங்களை இழுத்துட்டு போகுது அப்படியே யோசனைக்குள்ளேயே உங்களை புகுத்தி வச்சிக்கிது மே மாதத்துக்கு மேல எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்குது மே மாதத்துல குரு பகவான் டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் இரண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வந்த பிறகு குடும்ப சூழ்நிலையில ஒரு மகிழ்ச்சி ஒரு ஆனந்தகரமான ஒரு நல்ல விசேஷங்கள் இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைமிங் இந்த வருடத்துல இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி குடும்பம் சார்ந்த விரைச்செலவுகள் இருக்கும் குறிப்பாக அந்த வீடு கட்ட தொடங்குறது வீடு கட்டணும் அப்படிங்கிற சிந்தனை தொடங்குறது வீடு வாங்கணுங்கிற சிந்தனை தொடங்குறது அதே போல நிலம் மனை

அழகான சிந்தனை உங்களை அப்படியே அமுத்தி வச்சிருந்திருக்கும் இப்போ தண்ணிக்குள்ள இருந்து ஒரு பந்து இப்ப வெளில வரப்போது அப்படி ஒரு சூழ்நிலை இப்போ வெளியில வர போறீங்க அந்த அந்த சிந்தனையில இருந்து வெளில வந்து உங்களுடைய முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க போறீங்க ஸோ மே மாதத்துக்கு பிறகு குடும்ப சூழ்நிலையில நல்ல மாற்றம் அப்படிங்கிறது தென்பட ஆரம்பிக்கும் குடும்பத்தில இருந்து வந்த குழப்பம் மனக்கவலை குடும்பத்தில இருந்து வந்த ஒரு சில சிக்கலான சூழ்நிலைகள் இதெல்லாம் தீர்ந்து இப்போ குடும்ப சூழ்நிலை ஒரு அமைதி ஒரு மகிழ்ச்சி ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் அதுக்கு ஒரு ஃபேவரான ஒரு டைமிங் இந்த ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் குடும்பம் சார்ந்த வகையில விரைச்சல் செலவுகள் இருக்கு டெஃபினட்டா அது சுபவிரய விரைய செலவுகளா இருக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சுப செலவுகள் இருக்கு ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரான டைமிங் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அடுத்ததாக திருமண முயற்சி சார்ந்து பார்க்கும்போது திருமண முயற்சி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நல்ல ரிசல்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கும்போது முதல் நான்கு மாதம் குரு பார்வை உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்து மேல இருக்கும் திருமணம் கணவன் மனைவி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது சிறப்பு குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க அதன் வகையில் முதல் நான்கு மாதத்துல திருமணம் சார்ந்த வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் திருமண முயற்சியில வெற்றி திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் குடும்பத்தில் நடக்கிறது சுப விசேஷங்கள் குடும்பத்தில் நடக்கிறது ஸோ அது எல்லாத்துக்கும் ஒரு அடித்தளத்தை இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங்கில் போட்டு வச்சிருவீங்க மே மாதத்துக்கு மேலே குடும்பத்தில் சுப விசேஷங்கள் டெஃபினட்டாக நடக்கும் ஆகவே குரு பார்வை செவன்த் ஹவுஸில் இந்த டைமிங்கில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை வரும் திருமணம் பற்றிய கவலை வரும் இன்னும் திருமணம் ஆகலை அப்படிங்கிற ஒரு கவலை வரும் அந்த கவலையே உங்களை வந்துட்டு இயக்க வைக்கும் இந்த கவலையோடு போய் முயற்சி பண்ணுவீங்க ஸோ டக்குன்னு பார்த்தா நிச்சயதார்த்தம் ஆகிடும் ஒரு நல்ல செய்திகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும் ஸோ மே மாதத்துக்கு மேலே திருமணம் அப்படிங்கிறது நடக்கிறது வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த டுவெண்ட்டி திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் திருமணம் சார்ந்த வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் மன வாழ்க்கையில் அடியெடுத்து வைப்பதற்கான ஒரு காலகட்டம் ஆகவே நம்பிக்கையோட முயற்சிகள் எடுங்க நல்ல செய்திகள் டெஃபினட்டாக இருக்கு அடுத்ததாக திருமணம் மாணவர்களுக்கு இந்த டுவெண்ட்டி எப்படி போகும் அப்படின்னு பார்க்கும்போது முதல் நான்கு மாதம் பெருசா பிரச்சனை இல்ல அடையே போயிடுது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியா நிறைய விரைய செலவு இருக்கு நிறைய ஒரு ஆனந்தமான செலவு பண்றீங்க பண நெருக்கடி ஒரு பக்கம் இருந்தாலும் அதெல்லாம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அப்படியே ஒரு ஆனந்தகரமான ஒரு செலவோட அப்படியே முதல் நான்கு மாதம் போயிடுது பெரிய அளவுல பிரச்சனை சண்டை சச்சரவு இதெல்லாம் இல்ல கணவன் திருமணி உறவுல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் குழப்பங்கள் இதெல்லாமே வந்துட்டு முதல் நான்கு மாதத்தில் நிவர்த்தி ஆகுது ஆகவே முதல் நான்கு மாதம் திருமணமானவர்களுக்கு சாதகமா இருக்கு வாழ்க்கை துணை சார்ந்த வகையில் நல்ல ஒரு முன்னேற்றம் அவர்களுடைய வாழ்க்கை துணைய ஒத்துழைப்பு இதெல்லாம் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்குது அதே சமயத்துல வாழ்க்கை துணைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஏற்றதாழ்வான சூழ்நிலைகள்லாம் வந்துட்டு போகலாம் ஏன்னா சனி பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்து மேல இருக்கும் மாங்கல்ய ஸ்தானத்துல சனி பகவானுடைய பார்வை இருக்கும் ஆகவே வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில் ஒரு சில பிரச்சனைகள் குழப்பங்கள்லாம் வந்துட்டு போகலாம் இதனால் பின்னால முதல் நான்கு மாதத்துல ஏதாச்சும் மன வருத்தம் மன கவலை வந்துட்டு போகலாம் பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல அதனால பயப்பட வேண்டாம் வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டீங்கன்னா இந்த டுவெண்ட்டி உங்களுக்கு பேவரபுல்லா இருக்கும் ஆகவே திருமணமானவர்களுக்கு இந்த வருடம் சிறப்பு தான் வாழ்க்கையினுடைய உடல் ஆரோக்கியத்துல மட்டும் முதல் நான்கு மாதம் மட்டும் கவனம் செலுத்திக்கோங்க குரு டிரான்சிட் ஆனதுக்கு அப்புறம் மே மாதத்துக்கு மேல பெருசா பிரச்சனை இல்ல வாழ்க்கை துணை பற்றிய அந்த சிந்தனை எல்லாம் அப்படியே ஒரு பக்கம் வந்துட்டு போகும் முதல் நான்கு மாதத்துல ஓவர் திங்கிங் பண்ணுவீங்க மே மாதத்துக்கு மேல அதெல்லாம் சரியாயிடும் ஆகவே முதல் நான்கு மாதம் இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தோட விழிப்புணர்வோட ஓட்டுறது நல்லது மற்றபடி பெரிய அளவுல பிரச்சனை சிக்கல் எதுவும் இல்ல பேவரபிளான ஒரு வருடம் தான் மகிழ்ச்சியா கழிக்கிறதுக்கு ஒரு சாதகமான வருடம் அடுத்தா குழந்தை பாகியம் சார்ந்து பார்க்கும்போது போது சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய புரோபணி ஸ்தானத்தை மேல இருக்கு குரு பகவானுடைய பார்வையும் முதல் நான்கு மாதம் புரோபணி ஸ்தானத்தை மேல இருக்கு ஆகவே இந்த வருடத்துடைய முதல் நான்கு மாதத்துல தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் எல்லாம் கிடைக்கும் டைமிங்ல மூணு விஷயத்துல கவனம் செலுத்தீங்கன்னா குழந்தை பாகியத்துல நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் ஒண்ணு உங்களுடைய சிந்தனை ரொம்ப யோசிக்கிறது ரொம்ப மனப்பதட்டப்படுறது தேவையில்லாத யோசிச்சு குழப்பிக்கிறது கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது ஸோ இந்த கவலை மனப்பதட்டம் இதெல்லாம் இருந்தாலே குழந்தை பாக்கியத்தில் நல்ல செய்தி கிடைக்காது நீங்கள் எப்போ நீங்கள் அமைதியாக காம் டவுனாக உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணிக்கிட்டு மகிழ்ச்சியாக அப்படியே நகர்த்துறீங்களோ அப்போ தான் குழந்தை பாக்கியத்தில் நல்ல செய்தி கிடைக்கும் ஆகவே மனப்பதட்டம் மனக்கவலையெல்லாம் தவிர்த்துடுங்க ரெண்டாவது உணவு அப்படியே யோசிச்சுட்டே உட்காந்துருவாங்க நிறைய பேர் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க சரியான டைமிங்க்கு சாப்பாடு ஒரு குறையாக இருக்கும் இந்த வருடத்தில் ஆகவே உணவு சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் செலுத்துங்க அந்த ஹோட்டல் ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் கையால் சாப்பிட்றது நல்லது ஹோம் மேடு ஃபுட்டை நிறைய நிறைய எடுத்துக்கோங்க நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கோங்க அது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை குழந்தை பாக்கியத்தில் கொடுக்கும் மூணாவது நல்ல தூக்கம் எட்டு மணி நேரம் கரெக்டாக தூங்கிடுங்க இந்த சிந்தனை அவாய்ட் பண்ணிட்டு இந்த டைமிங்ல நல்லா தூங்குங்க அதுவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஸோ அந்த மூணு விஷயத்து மேல கவனம் செலுத்தினீங்கன்னா இந்த டுவெண்ட்டி தடை தாமதத்தோட குழந்தை பாக்கியத்தில் நல்ல செய்திகள் அப்படிங்கிறது டெஃபினட்டாக கிடைக்கும் மேலும் முதல் நான்கு மாதத்துல பிள்ளைகளோட சின்ன சின்ன வாக்குவாதங்கள்லாம் வந்துட்டு போகலாம் பிள்ளைகள் சார்ந்த வகையில சின்ன சின்ன கவலைகள் இருக்கலாம் மே மாதத்துக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு கவனம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது இருக்கணும் சனி பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு மேலே இருக்கும் குரு பார்வையும் போயிடும் மே மாதத்துல ஆகவே பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் பிள்ளைகளோட வாக்குவாதம் சண்டை சச்சரவு இதெல்லாம் இல்லாம இந்த டுவெண்டி அப்படியே அனுசரிச்சு பிள்ளைகளை அனுசரிச்சு அப்படியே செயல்படுத்துறது நல்லது மேலும் பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருக்கிற கவலைகள் குழப்பங்களுக்கெல்லாம் இந்த டுவெண்டி ஒரு நல்ல ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது வரும் பிள்ளைகளுடைய கெரியர் வைஸான எதிர்காலம் பற்றிய அந்த ஒரு சிந்தனைக்கு எல்லாம் இப்போ ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைச்சிரும் ஆகவே முதல் நான்கு மாதம் பெருசா பிரச்சனை இல்ல செகண்ட் ஆஃப்ல மே மாதத்துக்கு மேல கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனத்தோட பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல அனசரிப்போட செயல்படுறது நல்லது அடுத்ததாக கெரியர் வைசா அதாவது தொழில் உத்தியோகம் சார்ந்து இந்த டுவெண்டி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் போது பதினோராவது இடத்துல சனி பகவான் மேலும் குரு பகவான் இந்த வருடத்தோட ஒன்பதாவது இடத்த இந்த வருடத்தோட ஸ்டார்டிங்ல இருந்து பாக்குறாரு மே மாதத்துல பத்தாம் இடத்த குரு பகவான் பார்ப்பாரு ஓவரால கெரியர் வைசா பெரிய அளவுல தடை தாமதம் எதுவுமே இல்ல கெரியர் வைசா ரொம்ப கிளீனா இருக்கு உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கி சிறப்பான முறையில் பயணிக்கிறதுக்கு ஒரு ஏற்ற காலம்

அப்படிங்கிறது கருத்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிற அளவுக்கு பொருளாதார நிலை இருக்கும் மேலும் குடும்ப சூழ்நிலைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு தேவையான பொருளாதார சூழ்நிலையும் உங்க கையில புழங்க ஆரம்பிக்கும் அதுக்கெல்லாம் ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் அடுத்ததாக தொழில் சார்ந்து பார்க்கும் போது இந்த டுவெண்ட்டி பெருசா தடை தாமதம் எதுவும் இல்லை தொழிலையும் நல்ல வளர்ச்சி இருக்கு இந்த வருடத்துடைய ஸ்டார்டிங் முன்ன பின்ன இருந்தாலும் மே மாதத்துக்கு மேல தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல வளர்ச்சி இருக்கும் மே மாதத்துக்கு மேல தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா தொடங்கலாம் அதுக்கெல்லாம் ஒரு பேவரான ஒரு டைமிங் தான் விரயத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த வருடத்தில் நிறைய அதாவது பெரிய அளவுல இன்வெஸ்ட் பண்ணி பெருசா ஒரு விஷயத்தை தொடங்கணுங்கிற ஒரு ஆசை வரும் ஆகவே பெரிய அளவுல எதையும் தொடங்காம முடிஞ்ச அளவுக்கு லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல உங்களுடைய பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது நல்லது ஸோ அதுல கொஞ்சம் கிளியரா இருந்துக்கோங்க பனிரெண்டுல இருக்கிற ராகு பகவான் ஆசைகள் அதிகமாக கொடுப்பாரு ஒரு விஷயத்த சின்னதா பண்ணணும் சின்னதா தொடங்கணும் அப்படிங்கிறது இந்த நேரத்துல உங்க மைண்ட்ல ஓடாது பெருசா பண்ணணும் அதை பெரிய லெவல்ல பண்ணணும் ஆசைகள் அதிகமாக இருக்கும் இந்த டைமிங்ல ஆசைகளுக்கு அடிபணியாம ஆசைகள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு புத்திசாலித்தனமா ஒரு விஷயத்தை எப்படி வளர்ச்சி அடைய வைக்கிறது அப்படின்னு திங்க் பண்ணீங்கனாலே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உங்களுக்கு சாதகமான ரிசல்ட் அதிகமாக கிடைக்கும் நல்ல லாபத்தையும் அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து ஓவராலாக தொழில் உத்தியோகம் இதெல்லாம் கிளீனாக இருக்கு தொழில் தொடங்கணும்னா தொழில் தொடங்கலாம் லோ இன்வெஸ்ட்மென்ட்ல தொழில் தொடங்குறது நல்லது ரெண்டாவது விஷயம் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பு கிடைக்குது உத்தியோகத்துல வளர்ச்சி பணி மாற்றம் இடமாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக கிடைக்கும் ஸோ அதுலேயும் ஒரு சாதகமான சூழ்நிலை இருக்கு அடுத்ததாக பொருளாதார சூழ்நிலை இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது லாப சனி காலகட்டம் அதே சமயத்தில் விரயத்தில் ராகு ஆகவே பொருளாதாரம் வருது விரைய செலவாகுது மே மாதத்துக்கு மேல குடும்பத்தில் நிறைய விரைய செலவு ஏற்படுது சுப செலவு ஏற்படுது வீடு கட்டுற செலவு ஏற்படுது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவ செலவு அப்பப்போ வந்துட்டு போகலாம் ஆகவே பொருளாதாரம் வந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம் லாப சனி ஒரு பக்கம் தடை இல்லாம பொருளாதாரத்தை கொடுத்துட்டே இருக்காரு உங்களுக்கு தடை இல்லாம உற்பத்தி வைக்கிறாரு தடை இல்லாம இயங்க வைக்கிறாரு ஆகவே பொருளாதாரம் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு அதே சமயத்தில் பனிரெண்டுல இருக்கிற ராகு பகவான் ஆசையால விரைய செலவு அப்படி இல்லைனாக்கா இந்த நேரத்தில் வண்டி வாங்குறது வாகனம் வாங்குறது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான பொருள் வாங்கணும் கொஞ்சம் கூடுதலான ரேட்ல நிறைய விஷயங்கள் வாங்கணும் வீட்டுக்கு தேவையான நிறைய பொருட்கள் வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆசைகளை அதிகப்படுத்தி விட்டு இந்த டுவெண்ட்டி நிறைய விரைய செலவை ஏற்படுத்தி விடுறது வாய்ப்பு இருக்கு ஆகவே புத்திசாலித்தனமா உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கிறது நல்லது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்லது இந்த டைமிங்ல பணத்தை கையில வச்சுக்க வேண்டாம் இந்த நேரத்தில் யார்ட்டையாச்சும் கடன் கொடுத்து ஏமாந்துருவீங்க ஆகவே கையில பணமா வச்சுக்காம ஏதாச்சும் ஒரு பொருளை இன்வெஸ்ட் பண்ணிடுங்க ஒன்னு தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க அதுதான் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தங்கம் தான் அப்படி இல்ல இல்லைனாக்கா ஏதாச்சும் ஒரு இடம் வாங்கி போடுங்க வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுங்க கையில பணமா வச்சுக்காம ஏதாச்சும் ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுறது நல்லது கையில பணமா வச்சிருந்தீங்கன்னா அது தண்ட செலவா போறதுக்கு நைன்டி வாய்ப்பு இருக்கு ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கிளியரா இருங்க மேலும் கொடுத்தல் வாங்கல் விஷயங்களை கவனமா இருந்துக்கோங்க கடன் வாங்கி ஒரு விஷயத்தை செயல்படுத்த வேண்டாம் ஸோ அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது ஏன்னா அந்த டைமிங்ல ஆறுல கேது பகவான் நீங்க கடன் கேட்டீங்கனாக்கா டக்குனு அரேஞ்ச்மெண்ட் ஆகும் இந்த டைமிங்ல நல்ல ஒரு விஷயத்துக்காக மட்டும் கடன் வாங்கிக்கிறது நல்லது தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் வாங்காதீங்க அத்தியாவசியம் இல்லாத விஷயத்துக்குலாம் கடன் வாங்கி கடன் குழியில போய் மாட்டிக்காதீங்க சோ அதில் கொஞ்சம் கிளியராக இருங்க முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குறதையும் கடன் கொடுக்கறதையும் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது ஓரளவு பொருளாதார சூழ்நிலை இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் பொருளாதார ரீதியாக டெஃபினட்டாக இருக்கும் அடுத்ததான் இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்து இந்த டுவெண்ட்டி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஆறாம் இடத்துல கேது பகவான் மருத்துவ செலவெல்லாம் அப்படியே கண்ட்ரோல் பண்றாரு ஒரு பக்கம் விரைய ஸ்தானத்தில் ராக பகவான் இருந்தாலும் ஆறில் இருக்கிற கேது பகவான் மருத்துவ செலவெல்லாம் கண்ட்ரோல் பண்றாரு உடல் ஆரோக்கியத்தில் ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு ரொம்ப நாளா ஏதாச்சும் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்குனாக்கா அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனை கொடுக்குறாரு ஆகவே இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி நீண்ட நாள் பிரச்சனை உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்கு ஒரு நிவர்த்தி கிடச்சிரும் அது மட்டும் இல்லாமல் மருத்துவம் சார்ந்த வகையில் இருந்து வந்த பெரிய அளவிலான செலவுகள்லாம் இப்போ குறைய ஆரம்பிச்சிடும் உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் எதிரிகள் ஒளியறதுக்கான ஒரு காலகட்டம் உங்களை எதிர்த்தவர்கள்லாம் இப்போ உங்களுக்கு ஃபேவராக இருப்பாங்க கடன் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயமும் குறைய ஆரம்பிக்கும் ரொம்ப நாளாக கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு சுற்றி இருக்குன்னா அந்த கடன்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு ஃபேவரான டைமிங் ஓவராலாக உடல் உடல் ஆரோக்கியம் சார்ந்த இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி பெரிய அளவுல பிரச்சனை இல்ல முதல் நான்கு மாதம் எட்டாம் இடத்தை சனி பகவான் பாக்குறாரு ஆகவே சின்ன சின்ன தடுமாற்றம் குழப்பங்கள் வண்டி வாகனம் சார்ந்த வகையில ஒரு சில குழப்பங்கள் வண்டி வாகனங்களை பயணிக்கிற நண்பர்கள் முதல் நான்கு மாதம் கொஞ்சம் கவனமா விழிப்புணர்வோட செயல்படுறது நல்லது மே மாதத்துக்கு அப்புறம் குரு பார்வை கிடைச்சிடும் அதன் பிறகு உடல் ஆரோக்கியம் ரீதியா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறைபாடுகள் இது எல்லாத்துக்கும் டோட்டலா ஒரு ரிலீஃப்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வருடத்துல டெஃபினட்டா இருக்கும் உடல் ஆரோக்கியம் சார்ந்தும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரா இருக்கு அண்ட் ஃபைனலி மாணவ மாணவிகளுக்கு இந்த டுவெண்ட்டி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல் நான்கு மாதம் நிறைய சிந்தனை ஓடும் கெரியர் பத்தின அதாவது எதிர்காலம் பற்றிய சிந்தனை நிறைய ஓடும் அடுத்தது நம்ம என்ன பண்றது எது பண்றதுன்னு தெரியாத புரியாத ஒரு சூழ்நிலை அப்படியே ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கும் ஸோ அது அப்படியே மே மாதத்துக்கு அப்புறம் க்ளியர் ஆயிடும் கிளியரான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க இதை நோக்கி தான் நம்ம போக போறோம் இதுதான் நம்ம டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வச்சு உங்களுடைய பயணத்தை தொடர ஆரம்பிச்சிருவீங்க ஸோ முதல் நான்கு மாதம் நிறைய கவனச்சிதழ் இருக்கும் ஸோ அந்த கவனச்சிதழெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத இப்போ உணரக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு எது தேவைன்னு இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஓடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும் ஆகவே உங்களுக்கு தேவையானதை நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா அதை நோக்கி ஓட ஆரம்பிச்சிடுவீங்க மே மாதத்துக்கு மேலே ஒரு தெளிவான மனநிலை அப்படிங்கறது கிடைச்சிடும் முதல் நான்கு மாதத்துல மட்டும் உணர்ச்சி வசப்படாமல் தேவையில்லாத சிந்தனைக்கு உட்படாம உங்களுடைய வாழ்க்கையை வளர்ச்சி அடைய வைக்கிற விஷயங்களை மட்டும் செய்து அதை பற்றி மட்டும் யோசிக்கிறது நல்லது உணர்ச்சி வசப்படக்கூடாது இந்த வருடத்தில் உணர்ச்சிவசம் வசம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக வரும் உணர்ச்சி வசப்படாம அமைதியாக காய் நகர்த்துங்க மேலும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கூடுதல் முயற்சி போடுங்க நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் டெஃபனட்டாக இருக்கும் ஓரளவு மாணவ மாணவிகளுக்கும் இந்த டுவெண்ட்டி ரொம்ப ரொம்ப சாதகம் மேலும் உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்க மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களாம் இப்போ மே மாதத்துக்கு மேல் அந்த ஆப்பர்சுனிட்டி கிடைக்கும் தடை தாமதம்லாம் நீங்கி நீங்கள் விருப்பப்பட்ட இடத்துல நீ நீங்கள் விருப்பப்பட்ட பாடத்திட்டத்தை எடுத்து படிக்கிறதுக்கு ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஃபேவரபிள் இருக்கு ஓரளவு மாணவ மாணவிகளுக்கும் இந்த டுவெண்ட்டி மே மாதத்துக்கு மேலே சிறப்பாக இருக்கு முதல் நான்கு மாதம் மட்டும் விழிப்புணர்வுடையும் கவனத்தோடையும் சிந்தனை சார்ந்த விஷயங்களையும் புரிதலோடையும் செயல்படுறது நல்ல பலன்களை பெற்று கொடுக்கும் டோட்டலா இந்த டுவெண்டி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிகப்படியான நல்ல பலன்களை தான் ஏற்படுத்தி கொடுக்குது சிந்தனை உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேலும் செலவு அதாவது நீங்க பொருளாதார ரீதியாக செலவு செய்கிற விஷயங்கள் இதில் மட்டும் விழிப்புணர்வோடு செயல்பட்டீங்கன்னா இந்த வருடத்தில் நல்ல முன்னேற்றம் டெஃபினட்டாக இருக்கும் அண்ட் ஒன்ஸ் அகெயின் விஷ் யூ ஹாப்பி நியூ இயர் டுவெண்ட்டி இந்த புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அண்ட் ஃபைனலி வி ஹாவ் எ வெரி வெரி லிமிடெட் டைம் ஸோ பி கூல் ஸ்டே ஹாப்பி அண்ட் என்ஜாய் வாழ்த்துக்கள் மேலும் நம்முடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க சோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த ஒத்துழைப்பை தொடர்ச்சியா கொடுங்க இது போல பல பயனுள்ள பதிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்கேன் மேலும் நம்மளோட சேனல் ஆல்ரெடி ராசி லக்னம் நட்சத்திரம் பனிரெண்டு ராசி பனிரெண்டு லக்னம் இருபத்தி நட்சத்திரம் நட்சத்திரம் இதுக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற ஒரு காம்போ ரிலீஸ் பண்ணிருக்கும் சோ அந்த வீடியோ பதிவு எல்லாம் நீங்க பாக்கலாம் மறக்காம செக் பண்ணி பாருங்க உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் உங்களுடைய தொழில் வாழ்க்கை உத்தியோக வாழ்க்கை திருமண வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்கும் மேலும் நீங்க எந்த மாதிரியான மனநிலை உடையவரா இருப்பீங்க அப்படின்னு உங்களை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்கள் அந்த பதிவுல இருக்கும் மறக்காம செக் பண்ணி பாருங்க வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கறது முயற்சி பண்றேன் அப்படி இல்லைன்னா சேனல்ல ஆல்ரெடி அவைலபிளா இருக்கும் சோ மறக்காம செக் பண்ணி பாருங்க மேலும் அந்த ஆஸ்ட்ராலஜி சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் ஆட் பண்ணிருக்கோம் வெப்சைட் ஆப் இது ரெண்டுமே லான்ச் பண்ணிருக்கோம் ஆகவே உங்க வீட்டுல யாருக்காச்சும் வரன்னு தேடிட்டு இருக்கீங்கன்னா தாராளமா அந்த வெப்சைட்ல ஆப்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க ராஜம் மேட்ரிமோனி மோனி அப்படின்னு வரதுதான் நம்மளுடைய வெப்சைட் வெப்சைட்டுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும் அதே போல மொபைல் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கனாக்கா ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் பிளே ஸ்டோர்லயும் அவைபிளா இருக்கு ஆப் ஸ்டோர்லயும் அவைபிளா இருக்கு ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்றவங்க தாராளமா இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க இது போல நிறைய சர்வீஸ் எல்லாம் ஆட் பண்ண சோ ஒரு ஒரு சர்வீஸ் அப்படியே ஆட் பண்ணிட்டே வரும் பயன்படுத்தி பயன்படுங்க வெப்சைட் லிங்க் ஆண்ட்ராய்டு ஆப்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு மறக்காம செக் பண்ணி பாருங்க மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சுன்னா இந்தியோ ஒரு லைக் பண்ணுங்க அப்புறம் மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நாங்க போறோம் இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வந்து சேரும் இது போல இன்னொரு பயனுள்ள பதிவு உங்களை சந்திக்கிறேன் அது